அனைவருக்கும் வணக்கம் இன்று மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த நாள் கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுடைய நினைவு நாள் முன்னாள் பாரத பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவருடைய பிறந்த நாள் ஆக இந்த மூன்று நாட்களில் இவர்களெல்லாம் நினைவில் வைத்தும் மரியாதை செலுத்தியும் மாலை அணிவித்தும் பாராட்டுகள் தெரிவிப்பதில் பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்வதோடு காந்தி அவர்கள் வழக்கறிஞராக இந்த தேசத்திற்காக வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய ஒரு மாமனிதர் காந்தியாக இருந்தவர் மகாத்மா காந்தி என்று அழைக்கப்பட்டார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களோ இன்னைக்கு எல்லோரும் கல்வி படித்திருக்கிறோம் சொன்னால் இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் இன்னைக்கு தமிழ்நாடு முதன்மையான மாநிலமாக கல்வியில் இருக்குன்னு சொன்னா அதற்கு அடிப்படை காரணமாக விளங்கியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அவருடைய நாளில் இந்த நினைவு நாளில் காந்தியுடைய பிறந்த நாளில் நாம் அனைவரும் உள்நாட்டு பொருட்களை விலைக்கு வாங்க சுதேசி பொருட்களை விலைக்கு வாங்க வேண்டும் என்கின்ற தத்துவத்தோடு அல்லும்பகல் அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கிற பாரதவர் நரேந்திர மோடி வழியில் நாம் அனைவரும் பயணிக்க வேண்டும் தேசம் ஒற்றுமைக்காக நாட்டின் நலருக்காக அனைவரும் நாம் ஒன்றுபட்டு ஒரே எண்ணத்தோடு இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் சூளுரை மேற்கொள்வோம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன் அதாவது கும்பமேளாவில் வந்து அது சம்பவம் எப்படி நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும் அந்த ஸ்டாம்பேர்ட் ஆனா அங்க அறுபத்தி நாலு பேர் அறுபத்தி நாலு கோடி பேர் மக்கள் வந்தாங்க ஆனா கரூரில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாற்பத்தோரு பேர் பரிதாபமாக செத்து போயிட்டாங்க செத்தல பாத்தீங்கன்னா கணவனை இழந்த பெண் பத்து வயது சிறுவனோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அந்த பத்து வயது சிறுவனும் அந்த இடத்துல இறந்து போறாங்க அந்த தாய் தனியா நிற்கிறாங்க இப்படி கொடூரமான செயல்கள் நிறைய யார் கரண்ட் ஆஃப் பண்ணது யார் செருப்ப தூக்கி வீசினாங்க காவல்துறை என்ன செஞ்சிட்டு இருந்தது ஏன் இவர்கள் கேட்ட இடத்துல பெர்மிஷன் கொடுக்கல போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முப்பது ஆம்புலன்ஸ் வேணும் வருவதற்கான காரணம் என்ன ஏன் முதலமைச்சர்லாம் வந்தா நல்ல இடங்கள்ல ரவுண்டானா போல இடங்கள்ல பெர்மிஷன் கொடுக்கறாங்க இவர்களுக்கு மட்டும் ஏன் அந்த இடத்துல பெர்மிஷன் தரல இதையெல்லாம் அவங்க சீர்தூக்கி பார்க்கணும் சரியில்லை தான் எல்லாம் வந்து பதில் வந்து வந்து கேட்கல அது யாருக்காக பயன்படுத்துவார்கள் என்பதை மட்டும்தான் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் ஒருத்தர் ஒருத்தர் அதாவது நல்ல தெரியும் உங்களுக்கு இந்த கேள்வி தெரிஞ்சிருந்தே நீங்க கேக்குறீங்க ஏற்கெனவே பாஜக எங்களுடைய எதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு எங்களை விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருக்காரு இந்த இடத்துல எப்படி நாங்கள் எங்களுக்கு அவருடைய எங்களுடைய பிடியில் எப்படி அவர் இருக்க முடியும் போயிருக்காங்க என்ன கீழே கீழே இந்த குழு அவங்க போய் என்ன எழுதி கொடுத்திருக்காங்க என்ன முடிவு பண்ணிருக்காங்க பொறுத்து அதை சொல்லணும் ஓகே இது வந்து இது ஏதோ நேற்று நடந்த சம்பவம் என்னைக்கு திமுகவுடைய ஆட்சி வந்த காலத்திலிருந்து வேலியே பயிரை மேய்ந்தால் போல காவல்துறை காமூர்கள் நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில் இன்னும் கண்டறிந்து அவர்கள்லாம் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் காரணம் காவல்துறையை தன்னுடைய கையில் வச்சக்கூடிய முதலமைச்சர் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இந்த காவல்துறை இல்லை என்கிறத நிர்ணயம்